இன்னைக்கு vinayagar sathurthi, அதனால கொலக்கட்டை செய்ய போறேன்.
சரி. சரி,
அந்த கொலக்கட்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா?
பார்ப்போம். நிலக்கடலை வறுத்துக்கிட்டு இருக்க.
வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, சரி. அடுத்து என்ன பண்ணணும்? நிலக்கடலையை வறுத்துட்டு
வறுத்து நிலக்கடலையை வறுத்து மிக்சியில போட்டு அதை கொஞ்சம் கொரக்கொரப்பா அரைச்சிக்கிடணும்.
ஆ சரி, அரைச்சிட்டு என்ன மாவு போடணும், என்ன பண்ணணும்?
அரைச்சிட்டு என்ன பண்ணேன்னு பாருங்க. இப்போ வந்து பச்சரிசி மாவு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன்.
சரி.
என்ன,
ஆ
இப்போ நான் பாக்கெட் மாவு வாங்கல, நானே அரைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஓ, இது பச்சரிசி மாவு.
ஆனால் அதை எப்படி அரைச்சிட்டு வந்திருக்கேன்னா, இங்கே பாருங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும்.
ஆ,
ரொம்ப வலுவலுன்றதா அந்த கொலக்கட்டை நல்லா இருக்காது.
அது ரொம்ப நைஸாக இருக்காது.
ஆமா, டேஸ்ட் நல்லா இருக்காது.
ம் ம்
கொஞ்சம் அது சாஃப்டா இருந்தா நல்லா இருக்கும். கொலக்கட்டையும் சாப்பிட சாஃப்டா இருக்கும் கொஞ்சம்.
ம் ஓகே, இதை என்ன பண்ண போற?
இப்போ வெள்ளை பாவு காய்ச்ச போறோம்.
ஓ சரி.
இப்போ நம்ம என்ன கொழுக்கட்டை செய்ய போறோம்னா பூர்ண கொழுக்கட்டை.
ஆ
அதுக்கு தேவையான பூர்ணம் தான் இப்போ ரெடி பண்ண போறோம்.
சரி, இப்போ கொலக்கட்டையில 4-5 வகை இருக்கு, வெரைட்டி இருக்கு.
வெரைட்டி இருக்கு.
இது எந்த மாதிரி சைஸ்ல இருக்கும்?
ஆமா, வந்து எப்படின்னா நமக்கு தேவை ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ, இந்த அச்சு மாதிரியே இருக்கும்.
இப்போ இந்த அச்சு இருக்கு, இந்த அச்சுலையும் இப்போ இந்த அச்சு மாதிரியே இருக்கும், இன்னொரு அச்சு இருக்கு அது மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ ம் சரி சரி.
நம்ம கையில பிடிச்சா உருண்டை பிடிக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம்.
ஓகே, இதுக்கு என்ன தண்ணி ஊற்றணுமா?
இப்போ லைட்டா, வேற ஒன்றும் இல்லை, லைட்,
எவ்வளோ தண்ணி காமி?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இவ்வளோதான் தண்ணி ஊற்றணும்.
அதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓகே, அது உருகி வரும்போது கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமா, தண்ணி ஊற்றிட்டோம்னா இப்ப நம்ம பூர்ணம் செய்யறோம்ல, பூர்ணம் வந்து நமக்கு கெட்டியா கிடைக்கணும், கொஞ்சம் இருகலா இருக்கணும்.
கரெக்டான அளவு ஊற்றுனாத்தான். ம் ம்
அப்பத்தே அந்த பூர்ணத்தை மாவுக்குள்ள வச்சு செய்யறதுக்கு நல்லா கரெக்டா இருக்கும்.
வெல்லம் கூட இருக்குன்னு சொல்லி தண்ணி நிறையா ஊற்றுனா அந்த பதம் மாறிடும்.
தண்ணி நிறைய ஊத்துனா அப்ப பூர்ணம் வந்து தனியா போயிடும். அப்ப அந்த பூர்ணத்தை எப்படி உள்ள வைப்பீங்க?
ம் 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 அளவு பார்த்துக்கணும் கரெக்டாக.
வைக்க முடியாது. அதனாலதான் இந்த மாதிரி ரெடி பண்றேன்.
இது வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கு, ஆனாலும் கரைய ஆரம்பிச்சிரும்.
உங்களுக்கு ரெடி பண்ணி தரணும்னா கரைஞ்சிரும்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா ஏலக்காய் அடிச்சு வச்சிருக்கேன்.
சரி, இதில் போடுறதாண்ணா அப்படியே?
ஆமா, அதுல அப்படியே போட்டுற வேண்டியதுதான் வெள்ளத்துல.
ஓகே. ஆ ஓகே.
நான் நல்லா தரேனா சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொன்னா தானே தெரியும்.
நல்லா தான் தெரியல.
சரி, இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிலக்கடலை வறுத்தோம்ல, வறுத்து வந்து நான் தோல் நீக்கலை.
சரி. ஆ ம் சரி
தோல் நீக்காம அப்படியே மிக்சியில போட்டு நான் அடிச்சிட்டேன்.
சரி. ஓகே.
குறை குறைன்னு அடிச்சு வச்சிருக்கேன். வலுவலுன்னு அடிக்கல பாருங்க, குறை குறைன்னு அடிச்சு வச்சிருக்கேன்.
ம் ம் சரி.
இது வந்து தேங்காய் துருவி வச்சிருக்கேன்.
ம் ம்
தேங்காய் நீங்க துருவி வச்சாலும் சரி, நான் வந்து தேங்காய் 2 நாளா உடஞ்சிருச்சு, அதனால சில்லு சில்லா போட்டு மிக்சியில அடிச்சு வச்சிருக்கேன்.
சரி.
அதனால உங்களுக்கு பாக்குறதுக்கு கொஞ்சம் கருப்பா இருக்க மாதிரி இருக்கு.
திரியும் வைக்கலாம், தேங்காய் திரி தான் வைக்கணும்.
ஆமா, திரியிலே வைக்கணும். நான் வந்து
இப்போ இது மூணை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இதோட சர்க்கரை பாவையும் சேர்க்கணும்.
ஆமா, இப்ப சர்க்கரை பாவு சேர்ப்புமா. இப்ப வந்து இதே பூர்ணத்துக்கு தேவையானது எல்லாம் என்ன
சரி. ம் இது 3. அப்புறம் அந்த மாவு.
அந்த மாவு வந்து தனியா பிணைஞ்சுக்கிறோம் நம்ம, அது கொலக்கட்டைக்கு.
சரி சரி. ஓ, இது வந்து
இது வந்து இப்ப பூர்ணம் அதுக்குள்ள வைக்கிற பாருங்க பூர்ணம், அது மட்டும்தான் நான் ரெடி பண்ணிருக்கேன் தவிர அது வந்து மேல இருக்க மாவு, இது உள்ள இருக்கிறது.
ஓ பூரணத்துக்கு இது. அது வந்து கொலக்கட்டை மேலே இருக்க மாவு, இது உள்ளே இருக்கிறது. Okay okay okay.
இப்ப வந்து இந்த பூர்ண கொழுக்கட்டை செய்யறோம்ல, இதுல நீங்க பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பயிரை வேக வச்சு இந்த மாதிரி குறை குறைன்னு அடிச்சு தேங்காய் ரெண்டையும் சேர்த்து பண்ணி பண்ணலாம்.
ம் ம் ம். ஓகே ஓகே. அது இது சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பச்சை பயிறு டேஸ்ட் இன்னும் கூட இருக்கும்.
என்ன ஆமா, என்ன பச்சை பயிர்னா 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது.
இது ஒரு வெரைட்டி.
இதுனா 2-3 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம், கெடாது.
ம். வச்சு சாப்பிடலாம். சரி சரி.
அதனால அந்த மாதிரி செய்யறது.
ம் ம் ம்.
இன்னொரு வெரைட்டி எப்படின்னா கடலை பருப்பு குழம்பு போடுறோம்ல, கடலை பருப்பு, அந்த பருப்பும் பாசி பயிரையும் வேக வச்சு அதை மிக்சியில் அடிச்சு அதையும் இது செய்யலாம், பூர்ணம் செய்யலாம்.
ஆமாம். ஆ ஆ. சரி. இப்போ அதுலேயும் இந்த வெல்லம் நம்ம சேர்க்கணும்.
இந்த வெல்லம் சேர்க்கணும், வெல்லம் எல்லாத்தையும் சேர்க்கணும்.
சரி.
பூர்ணத்துக்கு நம்ம ரெடி பண்றதுக்கு நான் சொல்றேன்.
அந்த அந்த வெரைட்டி, அந்த பருப்பு வகைகள் மட்டும் மாறும்.
மாறும். ஏன் நம்ம இப்ப பாசி பயிரெல்லாம் குழந்தைகிட்ட கொடுத்தா சாப்பிடுமா?
ஒன்றில் தேங்காய் போடணும், ஒருத்தர் ஒன்றில் வந்து. ம்
சாப்பிடாது. அந்த மாதிரி நம்ம பூர்ணமா ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அது சாப்பிடுங்கல்ல.
ம் ம். அது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெல்லத்தோடு சேர்ந்து வரும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனால அந்த மாதிரி செய்யறோம்.
ம் ம்.
பார்க்கலாம், பூர்ணம் ரெடி பண்ண போறோம்.
ஓகே. கரெக்டாக மிக்ஸ் ஆகும்போது கெட்டியாயிரும்.
ஆமா,
கொஞ்சம் வேக வேக கெட்டியாயிரும்.
இன்னும் இது இந்த வந்து நம்ம பச்சையா தான் போட்டிருக்கோம்.
ம்
இன்னும் அந்த இது வந்து அந்த இது இழுக்கலை, அந்த வெள்ளத்தை வந்து அந்த கடலையும் அந்த தேங்காயும் எடுக்கலை.
ம் ம். ஆமாம் ஆமாம். ஹீட்டு
அது எடுத்துருச்சுன்னா நமக்கு அந்த கெட்டி வந்துடும்.
எடுக்கலை. அந்த அந்த கெட்டி வந்துடும். ஓகே. அது வேகிறதுக்கும் அந்த கெட்டி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, லைட்டா உப்பு சேர்த்துக்கிறணும்.
ம். இது இனிப்பு தானே, இருந்தாலும் உப்பு சேர்க்கணுமா?
ரொம்ப இருந்தாலும் இனிப்பு இருந்தாலும் அந்த உப்பு இருந்தாலே அது டேஸ்ட்.
ஓ,
உப்புக்கு தனி டேஸ்ட் தான் எல்லாமே.
சரி சரி சரி.
உப்பு இல்லாதது இதுன்னு சொல்றாங்கல்ல. நான் வந்து கல் உப்பு சேர்த்திருக்கேன்.
ஆ, சரி சரி.
நீங்க உங்க வீட்டுல என்ன யூஸ் பண்றீங்களோ அதை சேர்த்துக்கோங்க.
ஆ, அளவு பார்த்துக்கோங்க.
வாசமே பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
ம்
கடலை, நிலக்கடலை. நான் வறுத்த கடலை வாங்கல, பச்சை கடலை வாங்கி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்.
நிலக்கடலையிலுமே பச்சை கடலை வறுக்காம வச்சிருப்பாங்கல்ல, அதை வாங்கி செய்யல, அந்த மனம் இன்னும் கூடுது பாருங்க.
சரி சரி சரி. ஆமாம். ம். அப்போ நம்ம ஸ்பாட்லேயே கொண்டு வந்து வறுத்துக்கிறோம்.
ம்.
வேக வேக அது கெட்டி தன்மை வந்துருச்சு.
ஆமா
இதை இப்போ கரெக்டாக பனைஞ்சு அந்த மாவுக்குள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமா, எல்லாமே சத்தானது தானேங்க, எதுவுமே வேஸ்ட் ஆனதெல்லாம் இல்ல.
எதுவுமே வேஸ்ட் ஆனது இல்லை. வெல்லம் நல்லது தான்.
குழந்தைங்களுக்கு வந்து இப்ப ஸ்கூல் விட்டு வர்றாங்களா, சாயந்தரமா வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமா, நிறைய செய்யலனாலும் கொஞ்சமா.
ம். ஆமாம். இது இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பிடிக்கும்.
அது எப்படின்னா இனிப்பு இருக்கிறது வேற, வெளிய வந்து உப்பாவும் உள்ள வந்து இனிப்பாவும் இருக்கும்.
ம் ம் ம். உள்ள இனிப்பா. சரி சரி சரி.
எப்படின்னா மாவு வந்து வெறும் மாவு தானே, உப்பு போட்டு மட்டும் தானே பிணைய போறோம் மாவை.
ம் ம்
அதனால மேல ஒரு டேஸ்ட், உள்ள ஒரு டேஸ்ட். நெய் வேணா நெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
இதுல வந்து நம்ம பூர்ணம் ரெடி பண்றது மட்டுமே கஷ்டம்.
ஓகே.
மற்றபடி எல்லாமே ஈஸி தான். அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வாட்டி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸி தான்.
ம். நல்லா கெட்டியாக வந்துருச்சு.
சூப்பரா இருக்கும்.
ம்.
பச்சரிசி மாவு வந்து வறுத்துக்கிறோம்.
சரி.
வறுத்துக்கிட்டு தான் கொலக்கட்டைக்கு பிணையணும்.
ஓ, இப்போ இதுக்கு முன்னாடி கிண்டனம்ல, பூர்ணம் கிண்டனம்ல, அது வந்து கரெக்டாக கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
ம். ஆமா, கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும்.
ம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆமா
இல்லைன்னா அது தண்ணி வத்த வத்த வேகமாக பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஆமா, பிடிக்கும்.
அதனால கவனமாக கிண்டணும்.
ஏன்னா வெல்லம் சேர்க்கிறோம்ல, தேங்காயே பிடிக்கிற பொருள், அதனால அது பிடிக்க செய்யும்.
ம். ஓகே. இது என்ன நிறம் மாறணுமா இல்லை எப்படி?
மாறணுன்றதெல்லாம் இல்லை, லைட்டா சூடு ஏற்றணும், அவ்வளோதான்.
ம். ஓகே.
மாவு வந்து வறுத்துறோம்.
ம்.
வறுத்துட்டோம்னா அந்த பிசு பிசு தன்மை இருக்காது.
ஓ.
மாவு கொலக்கட்டையில பிடிக்கவே மாவு கையில ஒட்டும்ல, அந்த ஒட்டாது.
ம். அந்த மாதிரி இருக்காது. Okay okay ஓகே.
அதுக்குதான் மாவு வறுத்துக்கிறணும்.
எவ்வளோ ட்ரிக்ஸ் பாருங்க, அதை கரெக்டாக நமக்கு ஃபாலோ பண்ணணும்.
நீங்க அரிசியே வறுத்துனாலும், இப்போ ஒவ்வொருத்தர் அரிசி வறுத்து அரைப்பாங்க, வறுத்தே இது பண்ணாலும் மாவு வறுத்துட்டீங்கன்னா அந்த கையில பிடிக்காது.
ம். ம். ஓகே. ஆ, இதில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிட்டியா?
ஆமா, உப்பு போட்டு
சரி. ஓகே.
தண்ணி வந்து நல்லா இருந்தா இந்த பக்கத்துக்கு வந்துடணும்.
ம். அதாவது பிணையிற பக்குவத்தில்.
இந்த பக்குவத்துக்கு வரணும் கொலக்கட்டை. இந்தா
ம். Okay okay.
புடிச்சு பார்க்கணும் நமக்கு கொலக்கட்டை
ம், பிடிக்கிற அளவுக்கு வரணும்.
வருதான். சப்பாத்தி மாவு பண்ணிடுற மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம். சரி சரி
இப்போ மாவு கொஞ்சமாக உருட்டி வச்சிருக்கேனா, உருட்டி வச்ச மாவை இந்த அச்சு இருக்குல்ல,
சரி. ம், அச்சில் போட்டால் அந்த வடிவமாக வரும்போது பார்க்க நல்லா இருக்கும்.
பார்க்க நல்லா இருக்கும். இதுல வந்து இப்போ லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறணும்.
ம்.
லைட்டாக எண்ணெய் தடவினாத்தே ஒட்டாம வரும்.
சரி
இப்போ வந்து நான் இப்படியே வச்செல்லாம் மாவு வைக்க போறது இல்லை.
சரி. க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே தள்ளிட வேண்டியதுதான்.
இப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு மாவு அப்படியே உள்ள தள்ளிட வேண்டியதேன்.
சரி.
உள்ள தள்ளிக்கிட்டு என்ன பண்ணணும், அந்த நடுவை பூர்ணம் வைக்கிறதுக்காண்டி முடிஞ்ச அளவு மேலே வரையும் நல்லா ஆழமாக பள்ளமாக வச்சுக்கிட்டாத்தேன் அந்த சேப்புக்கு நம்ம இது வைக்க முடியும்.
ம். கொஞ்சம் பள்ளமாக வச்சுக்கணும். ம். சரி. ம்.
இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பூர்ணம் வைக்கலாம். என்ன பூர்ணம் இருக்கா,
ஆமாம்.
இந்த பூர்ணத்தை அப்படியே உள்ள தள்ளிட வேண்டியதேன்.
சரி சரி.
தள்ளியாச்சா?
ம்.
இதுக்கப்புறம் லைட்டாக மாவு எடுத்துக்கிறணும்.
ம்.
அந்த மாவை அந்த பூர்ணம் தெரியாமல்
ம். க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
க்ளோஸ் பண்ணிட வேண்டியதேன். அவ்வளோதான். பாருங்க,
ஆ, ஓகே. வெளியில் எடு. வந்துருமா வந்துருமா வந்துருமா, மாட்டிக்கிச்சா?
அங்கே எடுத்து வைங்க, அதை வைங்க, எடுத்து வச்சிருக்கிறத.
அப்ப
கொஞ்சம் ரெடி ஆயிருச்சு.
அதுல வந்து
மீதி போய்கிட்டு இருக்கு.
இது
இப்போ நம்மகிட்ட ரெண்டு அச்சு இருக்கு. இது ஒரு அச்சு. இந்த அச்சுல வந்து இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு அச்சு. இதுல வந்து கொஞ்சம் பள்ளமா ரெண்டு சைடுமே பள்ளமா பண்ணிக்கிட்டு
இங்க பாருங்க, இங்கிட்டு பாதி பூர்ணம் வச்சுச்சா, இப்போ இங்கிட்டு பாதி பூர்ணம். ஓகேவா?
ஆமா,
நிறைய இருக்க மாதிரி இருக்கா? வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதேன்.
க்ளோஸ் பண்ணி ஃபைனல் நீங்க தான் பாத்துக்கிறணும்.
நல்லா வராதா? எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கு பார்த்தீங்களா?
வெரி குட், ஒரே டேக்ல வந்துருச்சு. அருமை அருமை.
இப்ப ஏன் என்னமோ நான் இது
இல்ல இல்ல, நம்ம ரியலா பாக்குறோம்ல, சில இடங்கள்ல சொதப்புறத அந்த மாதிரி வர சான்ஸ் இருக்கான. வெரி குட், வந்துருச்சு, சக்சஸ்.
சக்சஸ்
என்ன எல்லாமே ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் தான் என்ன வேக வைக்க மட்டும்தான்.
ஓகே, இதுல 4 வெரைட்டி பண்ணியிருக்காங்க. இது 3லயும் பூர்ணம் இருக்கு. இந்த உருண்டையா சின்னதா இருக்கு பாருங்க, அதுல மட்டும்தான் பூர்ணம் இல்லை. ஓகே, இது எல்லாம் இப்போ ரெடியா இருக்கு. இதை இப்போ என்ன பண்ண போறோம், அவிக்க போறோம்.
ஆமா, இட்லி சட்டில வேக வைக்க போறோம்.
இவ்வளோ அடர்த்தியா வைக்கிறே, வந்துருமா? ஆ ஓகே.
பார்க்கலாமா?
ஆ
கொழுக்கட்டை ரெடி ஆகிவிட்டது.
ஓகே, வந்துருச்சா? அப்படியே எடுத்து சாப்பிட்றதானே?
அப்படியே நீ எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
ரெடி, கொலக்கட்டை ரெடி.
சரி, அவங்களுக்கு அள்ளி சீரகம், கடுகு, கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சிருக்கேன் தாளிப்புக்கு.
ஆ சரி. ஆ சரி, ஓகே.
வந்துட்டு கருவேப்பிலை, வரமிளகாய் ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ சரி சரி.
தாளிச்சலாமா? கொழுக்கட்டை வேக வச்ச
இப்போ வந்து அவிச்சு எடுத்தாச்சு.
அந்த கொழுக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கொலக்கட்டையும் ஆவியில் வேக வச்சு அவிச்சு எடுத்தாச்சு. எல்லாமே ரெடி ஆயிருச்சு. 4 வெரைட்டி பண்ணியிருக்கு. அதாவது 2 கொலக்கட்டை, இதுவும் கொலக்கட்டை தானே, இது என்னது?
கொழுக்கட்டை.
ஓகே, 3.